கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. நாம பார்த்தீங்கன்னா பல்வேறு அமல்களை நம்ம இந்த சிறப்புக்குரிய நாட்கள்ல செய்து வருகிறோம். வியாழனாகட்டும் வெள்ளிக்கிழமையாகட்டும் நிறைய இபாதத்துகளை எல்லாம் நம்ம செய்றோம். ஆனா நம்ம மறந்துடக்கூடிய ஒரு அமல் என்ன தெரியுங்களா? அதுதான் அல்லாஹுடைய இஸ்மாக இருக்குது. அல்லாஹு தன்னுடைய பெயரை கொண்டு எந்த அடியான் அழைக்கிறானோ அந்த அடியானுக்கு பதில் சொல்றதுக்கு அல்லாஹ் விரும்புகிறான். எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக நம்ம துவா கேட்பதை விட குறிப்பிட்டு அல்லாஹுவை அழைத்து குறிப்பிட்ட தேவைக்காக வந்து நம்ம துவா செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு காமிச்சு கொடுத்திருக்காங்க. அல்லாஹுவிற்கு வந்து அழகிய பெயர் இருக்கு, அதை கொண்டு அவனை அழையுங்கள்னு சொல்லி. அது இல்லாம அந்த பெயர்களை மனமனம் செய்பவர்களுக்கு சொர்க்கம் வந்து வாஜிபாகுதுன்னு சொல்லிட்டு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்காங்க. அதுல நமக்கு நிறைய பெயர்கள் இருக்கு. நமக்கு எல்லா பெயர்களும் தெரியாட்டினாலும் அதனுடைய பலன்கள் தெரியாட்டினாலும் ஒரு முக்கியமான பெயர் இருக்கு. அந்த ஒரு பெயரை கொண்டு நீங்கள் அழைத்தாவே போதும், உங்களுடைய அனைத்து தேவைகளையும் அதுவே பூர்த்தியாக்கும். நீங்க பாத்தீங்கன்னா குர்ஆன்லயே அல்லாஹ் வந்து ஒவ்வொரு வசனத்திலையும் வந்து அவனுடைய திருநாமங்களை வந்து வைத்திருப்பான், அங்கங்க வைத்திருப்பான். முதல்ல வந்து பிஸ்மில்லான்னு ஆரம்பிக்கிறதுல தொடங்கி குர்ஆனு கடைசி சூரா முடியிற வரையும் எல்லா சூறாக்கள்லயுமே அல்லாஹுடைய திருநாமங்கள் வரும். அதுலயும் ஜோடி ஜோடியாக வரும், சில இடத்துல தனித்தனியாக வரும். நமக்கு தெரிந்த, நமக்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்களையும் மிஞ்சிய திருநாமங்கள் கூட குர்ஆன்ல பிரத்யேகமாக இருக்கு. அப்ப ஒவ்வொரு தேவைக்கும் ஒவ்வொரு திருநாமங்கள் இருக்கு. ஆனா அந்த அத்தனை திருநாமங்களையும் அடக்கக்கூடிய ஒரு திருநாமம் இருக்குன்னா அதுதான் நம்ம வந்து அவனை வந்து அல்லாஹூ அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கக்கூடிய திருநாமமாக இருக்கு. நாம என்ன பண்றோம், அல்லாஹுவை வந்து எத்தனை திருநாமங்கள் வந்தாலும் அவனை வந்து அல்லாஹுன்னு சொல்லிதான் பொதுவாக எல்லாரும் அழைத்து கொண்டிருக்கோம். அவனுக்கு அர் ரஹ்மான்னு ஒரு திருநாமம் இருக்கு, அர் ரஹீம்னு இருக்கு, அல் மலிக்ன்னு இருக்கு. நம்ம ஒவ்வொரு தடவையும் அல் மலிக், அல் மலிக், அல் முஜீபு அப்படின்லாம் நம்ம அழைக்கிறது கிடையாது. அதிகமாக வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுன்னு தான் அழைக்கிறோம். ஆனா இதுக்கு வந்து உலமாக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த அல்லாஹூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்மு இருக்கு பாருங்க, அந்த இஸ்முல அல்லாஹுடைய அனைத்து இஸ்முகளும், நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த தொண்ணூத்தி ஒன்பது இஸ்முகளும், இன்னும் குர்ஆன்ல வந்துள்ள இஸ்முகளும், இன்னும் நமக்கு காட்டி கொடுக்கப்படாத இஸ்முகளும் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அனைத்துக்கும் ஒன்றிணைந்ததாக வந்து இந்த இஸ்மு இருக்கு. இந்த அல்லாஹூ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டாவே அல்லாஹுடைய தெரிந்து தெரியாத இருக்கக்கூடிய எல்லா சிறப்பு இஸ்மையும் கொண்டு அவனை அழைத்ததுக்கு சமம். இப்ப நான் வந்து துவா கபூலாகணும்னு நினைக்கிறேன், என்னுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேறணும்னு நினைக்கிறேன். அப்ப நான் என்ன பண்ணுவேன், அல் முஜீபுன்னு ஓதுவேன். அல் முஜீபுனா துவாவை ஏற்பவன் அர்த்தம். அல் முஜீபு, அல் முஜீபு, அல் முஜீபுன்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு நூறு முறை ஓதிட்டு, இல்லை ஒரு பத்து முறையாவது ஓதிட்டு நம்ம துவா செஞ்சோம்னா அந்த துவாக்கள் கபூலாக்கப்படும். அதே மாதிரி வந்து குழந்தைக்காக ஒருத்தவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க என்ன ஓதுவாங்க, அல் ஹாலிக்குன்னு ஓதுவாங்க. ஹாலிக்னா படைப்பவன் அர்த்தம். அப்ப அல் ஹாலிக்கு இல்ல அல் பாரிஹு, இது ரெண்டுமே ஓதலாம். ஓதி விட்டு அவங்க துவா செய்வாங்க. இந்த மாதிரி தனித்தனியா நம்ம துவா செஞ்சாலும் கூட ஒவ்வொரு தேவைக்கும் ஒவ்வொரு இஸ்மை கொண்டு. ஆனா நமக்கு பல தேவைகள் இருக்கு.
அல்லாஹ்விடத்துல இருந்து உணவும் வேண்டும், ஆரோக்கியமும் வேணும், துவாக்களும் கபுலாகணும். நம்ம துவால கேட்காததும் கபுலாகணும். இப்ப நான் துவா கபுலா இருக்கா ஒண்ணு ஓதுவேன், ஆனா நான் கேட்காத துவாக்கள் ஆயிரக்கணக்கா இருக்கு, அதை அல்லாஹ் கொடுத்து கொண்டுதான் இருக்கான். நான் வந்து பொதுவா எனக்கு இந்த இந்த நல்லது நடக்கணும்னு கேட்டுட்டு விட்டுருவேன். ஆனா நாளைக்கு எனக்கு ஒரு விபத்து வரதா இருந்து அதை யார் அறிஞ்சிருப்பா? அல்லாஹ் தான் அறிஞ்சிருப்பான். அதை நான் கேட்டிருப்பேனா? இன்னைக்கு நான் கேட்டிருக்கவே மாட்டேன். ஆனா அல்லாஹ் தான் வந்து அந்த நேரத்துல எனக்கு ஒரு நல்லதை கொடுப்பான். அப்ப நம்ம கேட்காத துவாக்கள்லாம் இருக்குமே, அதனாலதான் வந்து சொல்றாங்க அல்லாஹூ அப்படிங்கக்கூடிய இஸ்ம ஒண்ணு ஓதிட்டா போதும், அதுல எல்லா இஸ்மும் அடங்கும் போது எல்லா தேவையும் வந்து கிடைச்சிருது. அல்லாஹுடைய ஒவ்வொரு பெயரை கொண்டு அழைத்த சிறப்பை பெறுவதனால எந்த தேவையை அதுல கேட்டாலும் சரி, எந்த தேவையை அதுல கேட்காட்டினாலும் சரி, அனைத்து நல்லதும் உங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலையும் கொடுத்துருன்னு சொல்றாங்க. அதனால அவனை வந்து அப்படி வந்து அல்லாஹுங்கக்கூடிய இஸ்மை ஓதி விட்டு நீங்க துவா செய்யுங்க. அதிகமான எண்ணிக்கையில ஓதுங்க. ஐநூறு முறையெல்லாம் ஓதுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் சொல்லுங்க? வெறும் ஏழு நிமிஷம் தான் ஆகும். நம்ம அல்லாஹு அப்படிங்கிறது நம்ம ஒரு நிமிஷத்துல நூறு தடவைக்கு மேல சொல்லிடலாம். ஏன்னா அது ரொம்ப சின்ன வார்த்தை. நீங்க சொல்லி பாருங்க, உங்களுக்கு தெரியும். இந்த எண்ணிக்கை கேட்கும்போது பெருசா தெரியலாம். ஆனா நீங்க எப்பயுமே வந்து துவா செய்யும்போது ஒரு அஞ்சு நிமிஷமாவது நீங்க என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி சிறப்பான நாள்ல எல்லாம் அல்லாஹு அப்படிங்கக்கூடிய இஸ்மை ஓதி விட்டு நீங்க துவா செய்து பாருங்க. அதனுடைய மகிமையாலே உங்களுக்கு துவாக்கள் மிக விரைவில் கபுலாகும். இப்ப நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் ஓத போறோம். இதுலயே பாத்தீங்கன்னா ஒரு முந்நூறு முறை வந்து கவர் ஆயிரும் வெறும் ரெண்டு மூணு நிமிஷத்துலயே. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, என்னோட சேர்ந்து கையோட இதை ஓதிக்கோங்க. ஓதி விட்டு நீங்க உங்களுடைய இதுவாக கேட்டுட்டு போங்க. அப்புறம் அமல் செய்யலாம்னு நினைப்போம், ஆனா நம்ம அமலே செய்ய மாட்டோம். இந்த நாளே கிட்டத்தட்ட முடிய போது, துவா செய்து விட்டு போங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் துவா செய்ய சொன்னீங்க. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை தருவானாக. உங்களுக்காக நான் துவா செய்தேன் இன்னைக்கு கூட. இப்ப நம்ம ஓதிக்கலாம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله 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 الله.
அல்லாஹு அல்லாஹ் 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 அல்லாஹு அல்லாஹ்
அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ்.